மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடையில் அதிக வட்டி தருவதாக கூறி 15 கோடி ரூபாய் மோசடி செய்த தந்தை மகன்கள் உட்பட 3 பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நட்டாலம் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜன். இவருக்கு ஆனந்தராஜன், அரவிந்தராஜன், அனீஸ் ராஜன் என 3 மகன்கள் உள்ளனர். இதில் முதல் மகனான ஆனந்தராஜனுக்கு நேசிகா என்ற மனைவி உள்ளார். இவர்கள் 5 பேரும் உண்ணாமலைக்கடை பகுதியில் முந்திரி ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் வியாபாரம் செய்து வந்தனர். இந்த நிறுவனத்தின் மேலாளராக விரிகோடு பகுதியைச் சேர்ந்த அனீஸ் என்பவர் இருந்து வந்தார். இந்த நிலையில் இவர்களது வியாபாரத்தில் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து இவர்கள் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் 10% வட்டி தருவதாக கூறி ஏராளமான பொதுமக்களிடமிருந்து பணம் பெற்றுள்ளனர். இதில் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்களிடமிருந்து இவர்கள் பணம் பெற்றுள்ளனர். இந்த நிலையில் அதிக வட்டி கொடுக்க முடியாத நிலையில் அனைவரும் தலைமறைவாகியுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் புகார் அளித்தனர். தொடர்ந்து பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தியதில் 30க்கும் மேற்பட்டவர்களிடமிருந்து 15 கோடி ரூபாய் மோசடி செய்தது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து பொருளாதார திட்டப்பிரிவு போலீசார் அனீஸ் ராஜன், சுந்தர்ராஜன் மற்றும் கடையின் மேலாளர் அனீஸ் ஆகிய 3 பேரையும் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள 3 பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.